Bigg பாஸோட Unseen promo release ஆயிருக்கு. அந்த அன்சீன் ப்ரோமோல ரம்யா விசஸ் அரோரா உச்சகட்ட பரபரப்பான ஒரு சண்டையில், அதுல ரம்யா வார்த்தை விட இன்னொரு பக்கம் அரோரா பயந்து ஓட அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுல ரம்யாவை எக்ஸ்போஸ் பண்றதுக்கு அரோரா வந்தாங்க. கடைசியில் அரோராவே எக்ஸ்போஸ் ஆகுறாங்களா அப்படின்ற மாதிரி நடக்குது. என்ன ஆச்சு ஏதுன்றதை டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காம லைக்கும் போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, ஒரு பக்கம் காலையிலேயே அரோரா வந்து ரம்யா பண்ற ஆக்டிவிட்டிஸ்ல ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருக்காங்க. அவ அம்மா அண்ணா இப்படிலாம் சொல்லி ஏமாத்தி நாமினேஷன் தப்பிக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு பிளானை போட்டுட்டு இருக்கா. அவ வந்து ரெண்டு சைடு டபுள் ஃபேஸ்டா இருக்கான்றத காலையிலேயே அரோரா கணிச்சிட்டாங்க. ஸோ இவங்கள ரம்யாவோட game plan full and full வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை வச்சு அன்பு பாஸ்ல இருந்து நாமினேஷன்ல எஸ்கேப் ஆகுறது, ரெண்டு சைடும் மாத்தி மாத்தி பேசியிருக்கான்றது அரோரா கண்டுபிடிச்சிட்டு அதை ஆதிரை கிட்ட சொல்லிட்டாங்க. ஓகே, இப்ப என்ன பண்றாங்க, ஆதிரியை வச்சு அந்த ஒரு ஐ மீன் இதை பிளான் பண்ணி சண்டை போடுற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா காலைல ஆதிரி இவங்க கூட தான் பேசிட்டு இருக்கும்போது அந்த அந்த விஷயம் எல்லாம் ஆதிரிக்கும் தெரியும். அப்ப என்ன பண்ணிருக்காங்க, ஆதிரை போயிட்டு ஒரு கேள்வி கேட்கறாங்க ரம்யா கிட்ட. சூப்பர் டீலக்ஸ் பாஸ் வேணுன்றதுக்காக, எப்படி சூப்பர் டீலக்ஸ் பாஸ் வந்து வேணும் அப்படின்றதுக்காக நான் என்னோட ரீசன்ஸை சொல்லி வாங்கினேன். என்னோட ரீசன்ஸை சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு கிடைச்சது. அது எப்படி நான் விட்டு கொடுத்தேன்னு நீ சொல்ல முடியும், நீ அதெல்லாம் சொல்லக்கூடாது ரம்யா அப்படின்ற மாதிரி ஆக்சுவலி ரம்யா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கிறவங்க, நான் விட்டு கொடுத்ததால தான் அவருக்கு பாஸ் போச்சு, நான் விட்டு கொடுத்ததால தான் அவளுக்கு பாஸ் போச்சு அப்படின்றத ரம்யா அந்த டைலாக்கு பல பேர்கிட்ட சொல்லியிருக்காங்க. சொல்லாமலாம் இல்லை, சொல்லியிருக்காங்க, நானே பார்த்திருக்கேன். அப்பதான் பா இதுல ஆக்சுவலா அந்த நாமினேஷன் அப்ப குட்டையை கொலை பண்ணது யாருன்னா பார்வதி அண்ட் திவாகர். ஒரு பயங்கரமான ஒரு கேம் பிளே பண்ணாங்க. ஆக்சுவலி அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் மூணு பேர், அந்த நாலு பேருக்கு போகணுன்றதுக்கு தான் பிளான் பண்ணுது. கானா வினோத், ரம்யா, வியானா மற்றும் சுபிக்ஷா, இந்த நாலு பேர்ல மூணு பேருக்கு போகணுன்றது தான் திட்டமே, ஆக்சுவல் பிளான். அந்த பிளானை வந்து நடுவுல கெடுத்து விட்டது ஒரு பக்கம், இவங்க நினைச்ச மாதிரி அந்த பிளான் போடாம டெமாலிஷ் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்வதி மற்றும் திவாகரா. அதனால என்ன பண்ணிட்டாங்க, ரம்யாவுக்கு இந்த பாஸ் கிடைக்காது அப்படின்னு ரம்யாக்கே தெரியும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ரம்யா ஆல்ரெடி நம்ம ஒரு பிளானை போட்டு வச்சிருக்கோம், அங்கேயும் நம்ம அன்பா இருக்கோம், இங்கேயும் அன்பா இருக்கோம், நமக்கு எவன் ஓட்டு போட போறான் அப்படின்ற தைரியத்துல விட்டு கொடுக்குற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணாங்க. ஆக்சுவலி ரம்யா நான் அந்த பாஸை விட்டு கொடுக்குறேன், ஆனா என்ன நாமினேட் பண்ண மாட்டாங்கன்ற தைரியத்துல தான் ரம்யா அதை பண்ணாங்க. ஸோ ஆக்சுவலி அங்க விட்டு கொடுத்த கணக்கும் வந்துருச்சு, நாமினேஷனும் வரமாட்டோன்ற தைரியத்துல வந்தாங்க. பட் அங்க திவாகர் கூட சண்டை போட்டு திவாகர் போட்ட ஒரே ஓட்டு தான் ரம்யா நாமினேஷன் வந்தாங்க. இங்க என்னாச்சு, அது விட்டு கொடுத்த மாதிரி போயிருச்சு ஆதிரிக்கு. இதை வந்து இவங்க சொல்லிக்கிட்டே சொல்லி காமிச்சிட்டே இருக்காங்க, நான் விட்டு கொடுத்தேன் விட்டு கொடுத்தேன்ட்டு. ஏன் அப்படி விட்டு கொடுத்தேன்ற பேச்சு அடிக்கடி வருதுன்னா, ஆதிரை இந்த டீமுக்கு விளையாடுறத விட அதர் டீமுக்கு விளையாடுறாங்க, அதர் டீம் கூட தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றாங்கன்ற பார்வை எல்லாருக்குமே இருக்கு. நம்ம பார்க்கும்போது அதை அப்படிதான் ஃபீல் பண்ண முடியுது. இது நடக்குதா?
உடனே அரோரா வந்து கேக்குறாங்க, அது எப்படி அவ எப்படி உனக்கு விட்டு கொடுத்துருக்க முடியும், அவ எப்படி உனக்கு விட்டு கொடுப்பா அப்படின்ற ஒரு விஷயமே அரோரா வந்து அந்த இடத்துல கேக்குறாங்க. அவ எப்படி விட்டு கொடுக்க முடியும் அப்படின்றது அரோரா கேக்குறாங்க. பட் பேசிக்கலி அரோராவும் இன்னொரு பாயிண்ட் மறந்துட்டாங்க. நீங்க நாலு பேர் தான் இந்த வீட்டுல இருக்க போறீங்க, நீங்களும் இந்த நாமினே இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை விட்டு கொடுக்காதீங்க அப்படின்றத அரோராவுமே சொல்லிட்டு போனாங்க. அந்த வீட்டுல இருந்து போகும்போது நீங்க நாலு பேர்ல எடுத்துங்க அப்படின்ற டிஸ்கஷன் அரோரா தான் இங்க ஒரு பாயிண்ட் போட்டு போனாங்க. அங்க போயிட்டு அரோரா என்ன சொல்றாங்க, அது எப்படி அவ எப்படி விட்டு கொடுக்க முடியும்ன்றத அரோரா கேக்குறாங்க. பட் நாமினேஷன் அந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏழு பேருக்குமே அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ன்றது அவங்களோட உரிமை. அது அவங்க டிபேட் பண்ணி பேசி கீசி எப்படி வாங்குறாங்கன்றது தான் பாயிண்ட். அதுல ஆதிரியோட திறமையாலோ லக்காலையோ திவாகர் ஒரு பிளே பண்ணி அது ஆதிரைக்கு வந்துருச்சு. இதை ஒரு பக்கம் அது எப்படி விட்டு கொடுக்க முடியும்ன்ற ஒரு கேள்வி வந்தாலும் இப்படி ஒரு நடந்துட்டே இருக்கு. இது ரம்யாவுக்கு தெரியுதா? ரம்யா என்ன கேக்குறாங்க, ஆதிரியை நான் நான் சொல்லவே இல்லை, அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை, ஸோ இந்த மாதிரி நான் விட்டு கொடுத்தேன்றதெல்லாம் சொல்லவே இல்லைன்ற மாதிரி ரம்யா சொல்றாங்க. அப்படி சொன்னா அது ரம்யா சொல்றதோட பொய். ஏன்னா பல பேருக்கிட்டையும் அவங்க விட்டு கொடுத்தேன் விட்டு கொடுன்னு சொல்லியிருக்காங்க. நான் சொல்லவே இல்லை, அவ அப்படி சொல்லலை அப்படின்றத சொல்லிட்டு ஆதிரையை நாமினேட் பண்ணது யார் சொன்னதுன்ற ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. ஆக்சுவலி ஆதிரையை நாமினேட் பண்ணது யார் சொன்னதுன்ற ஒரு கேள்வி ரம்யா வைக்கிறாங்கல்ல, அதோட கான்டெக்ட் என்னன்னா, அன்னைக்கு நைட்டு நாமினேஷனுக்கு முந்தின நாள் நைட்டு சுபிக்ஷா, வியானா, ரம்யா மற்றும் அரோரா நாலு பேரும் நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல ரம்யா தான் வந்து ஆதிரியை நாமினேட் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் அரோரா போயிட்டு இவங்க கிட்ட ஆதிரை கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி ஆஹ் ரம்யா வந்து ஆதிரையை நாமினேட் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா கொடுத்துருக்காங்க போல. இதை எடுத்துட்டு போய் அரோரா ஆதிரை கிட்ட சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த ஒரு கிளாஷ் இங்க பெருசாகுது. ஓகே, நான் சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே கேக்குறாங்க, அப்படி சொல்லவே இல்லை, நான் சொன்னேனா, அப்படி நான் சொல்லியிருந்தேன்னா அவ செருப்பை கைட்டு என்ன அடி, செருப்பை கைட்டு அடி நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரம்யா வீரவசனம் எல்லாம் பேசுறாங்க. என்னமா இது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஓகே, உடனே அரோரா சொல்றாங்க, வாயை மூடு ரம்யா, வாயை மூடு, இப்பெல்லாம் பேசாத, வாயை மூடு ரம்யான்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, சும்மா இரு அரோரா, நீ எல்லாம் நடிக்காத, இந்த மாதிரி நடிக்காத, இதெல்லாம் நடிக்காத, ஆஹ் அதான் ஒண்ணுமே தெரியாத பாப்பா போட்டா டாப்பா அப்படின்ற ஒரு டைலாக போட்டு விடுறாங்க அந்த இடத்துல. அப்படியே அரோராவோட மூஞ்சி போயிருச்சு. ஒண்ணுமே தெரியாத பாப்பா போட்ட டாப்பான்ற அந்த டைலாக்கு எதை மீன் பண்ணுதுன்னு நீங்க பாத்துங்க. பாப்பா போட்ட டாப்பான்ற ஒரு டைலாக் எதை குறிக்குதுன்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அதை போட்டு அந்த மாதிரி பேசுறாங்க. ஓகே, ஸோ இதை சொன்ன உடனே கம்முன்னு ஆயிட்டாங்க. ஒரு பக்கம் அரோரா அப்படியே சைலண்ட் ஸ்டன் ஆயிட்டாங்க. நம்ம போய் அட்டாக் பண்ணலான்னு பார்த்தா அவன் நம்மள அட்டாக் பண்றான்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்து என்ன சொல்றாங்க இன்னொரு டைலாக்கு, இங்க இருக்கும்போது நீ அங்க இந்த வீட்டுல இருக்கும்போது நீ அவங்கள பத்தி என்னென்ன சொன்ன நான் சொல்லவா நான் சொல்லவா உன்ன மாதிரி நான் ஃபேக் கிடையாதுன்ற பாயிண்ட் ரம்யா சொல்றாங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அரோராவும் மத்தவங்களை பத்தி ஏதோ ஒரு விஷயத்த ரம்யா கிட்ட சொல்லியிருக்காங்க போல. அதை வேற ரம்யா சொல்றாங்க, நீ சொன்னதெல்லாம் நான் சொல்லவா, சொன்னா யார் ஃபேக்குன்றது தெரியும், உன்ன மாதிரி நான் ஃபேக் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வாயை மூடி போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அரோரா கிளம்பிடுறாங்க. வாயை மூட்டு போன்ற மாதிரி அரோரா கிளம்பி போயிடுறாங்க. இதுல ஆக்சுவலா உன்ன மாதிரி நான் ஃபேக் இல்லைன்னு சொல்றாங்களே, அதுவே ஃபேக் தான்.
ரம்யாவே இதை சொல்றதுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட தகுதி இல்லை. இந்த சைடு ஒரு குத்து, அந்த சைடு ஒரு குத்து அப்படின்ற மாதிரி பேசின்னு டபுள் கேம் தான் ரம்யாவே விளையாடிட்டு இருக்காங்க. அவங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுவாங்க, அந்த சைடு போய் அந்த ஸ்டேட்மெண்ட்டே மாத்தி சொல்லுவாங்க. ஸோ ரம்யாவும் ஒரு விதமான ஃபேக் கேம் தான் விளையாடுறாங்க அப்படின்றது இந்த இடத்துல game wise, I mean other ஆக்டிவிட்டிஸ்லாம் நான் சொல்ல, இந்த அரோரா ஒரு சின்ன சின்ன இந்த பாத்ரூம் விஷயம் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதுக்குள்ள போக வேண்டாம். இதுல யாரு ஃபேக்குன்றது வச்சுப்போமே, ரம்யா ஃபேக்கா இல்ல அரோரா ஃபேக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரம்யா ஃபேக், அரோரா ஃபேக். ரம்யாவை கம்பேர் பண்ணும்போது அரோராவா ரம்யாவா அந்த ஃபேக்ல யார் அதிகமா இருக்காங்க அந்த ஃபேக்னஸ்ல அப்படின்ற கேட்டகரியில வச்சீங்கன்னா முதல் இடத்தில் ரம்யா இருப்பாங்க, அடுத்த கேட்டகரியில் அரோரா இருப்பாங்க. நம்ம பிரிச்சு பார்த்துக்கலாம். ஸோ இதுல ரெண்டுத்தும் ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சளைச்சது இல்லை அப்படின்றதுதான். அரோரா வந்து எக்ஸ்போஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க ரம்யாவை, அங்க ஆல்ரெடி கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல அப்படியே ரிவர்ஸ் ஆகி அரோராவை எக்ஸ்போஸ் பண்றதுக்கு ரம்யா ட்ரை பண்ணும்போது அரோரா வாக் அவுட் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல நம்ம இருந்தா நமக்கு ரிஸ்க், அவன் நம்மளே திருப்பி அடிச்சு போடுவா, நம்ம அப்படியே எஸ்கேப் ஆயிருவோன்ற மாதிரி எஸ்கேப் ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் ரம்யாவோட உண்மை முகம் பல பேருக்கும் தெரிய வரும். இது ஆல்ரெடி பார்வதியுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்றத பொறுமையா காத்திருந்து பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Bye guys.